sciatica pain, முதுகு வலி இருக்கிறவங்க யோகக்கலையின் மூலம் என்ன பண்ணணுன்றத இப்போ பார்க்க போகிறோம். இது வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கேன். நல்லா படுத்துக்கோங்க. பாதம் ரெண்டுத்தையும் கிராஸாக வச்சுக்கோங்க. அப்புறம் தலைமையில வச்சுட்டு ரெண்டு காலையும் மேல் நோக்கி கொண்டு வாங்க ஒரு ஐந்து முறை. அதுக்கு அடுத்தது one two three four five. அதுக்கு பிறகு லெஃப்ட் ரைட் ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ கையை முன்னாடி இந்த தோள்பட்டைக்கு அருகில் வச்சுக்கோங்க. தலையை மட்டும் எவ்வளோ மேல் நோக்கி தூக்க முடியுமோ தூக்குங்க. ஒரு நாலு மூச்சு நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. விட்ட பிறகு திருப்பியும் கீழே இறக்குங்க. இது மாதிரி ஒரு நாலு தடவை. நாலு மூச்சு இழுத்து விட்ட பிறகு திருப்பியும் கீழே நோக்கி வந்துருங்க. இது ரெண்டாவது தடவை. இது தேர்ட் டைம். நாலு தடவை பண்ண பிறகு காலு ஒரு கால், இது உத்தன பாதாசனம்னு சொல்லுவாங்க. ஒரு கால் மேல் நோக்கி தூக்குங்க. அதே மாதிரி லெஃப்ட் லெக் ஒரு காலை மேல் நோக்கி தூக்குங்க. இது மாதிரி ஒரு டூ டைம்ஸ். அதுக்கு பிறகு ரெண்டு காலையும் மேல் நோக்கி தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களால எவ்வளோ மேல் நோக்கி தூக்க முடியுதோ அவ்வளோ தூக்குங்க. இதுதான் ஸ்கியாட்டிகா பெயினுக்கு எக்ஸசைஸு. இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீ ஜாயிண்ட் பெயினுக்காக சொல்லியிருப்பேன் சில எக்ஸசைஸ், அதை பண்ணுங்க. அதை பண்ண பிறகு இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி இதை ஒரு ஃபோர் ஃபோர் டைம்ஸ் பண்ணீங்கன்னா போதும், முதுகு வலின்றது உங்களுக்கு வராமல் இருக்கும். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஸ்பாண்டிலைட்டிஸ் பெயினுக்காக பார்க்கலாம்.